City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
India America இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தை ஜூலை 9ஆம் தேதிக்குள் இறுதி செய்ய இரு நாடுகளும் முயற்சி செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உலக நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதில் வரி விதித்த நிலையில் ஏப்ரல் 2ஆம் தேதி தங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு 26% கூடுதல் வரி அறிவித்தார். பிறகு அதை 90 நாட்களுக்கு ஒத்திவைத்தார். ஜூலை 9ஆம் தேதி முதல் 26% வரி விதிப்பு அமலுக்கு வரும் நிலையில் முன்னதாகவே இரு நாட்டு அதிகாரிகளும் பேச்சுவார்த்தையில் மும்முரமாக ஈடுபட்டனர். தற்போது இந்தியா அந்த கூடுதல் வரியிலிருந்து முழுமையான விலக்கு பெற முயற்சிக்கிறது. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆடை, நகை, தோல், வாழை போன்றவற்றிற்கு சலுகை வழங்க வேண்டும் என இந்தியா எதிர்பார்க்கிறது. ஒருங்கிணைந்த ஒப்பந்தத்தில் தொழில், மின்சாரம், வாகனங்கள், விவசாயம் உள்ளிட்ட பல துறைகளில் அமெரிக்கா சலுகைகளை கோரியுள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தை ஜூலை 9ஆம் தேதிக்கு முன் இறுதி செய்ய இரு நாடுகளும் முயற்சி செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இந்திய அதிகாரிகள் விரைவில் அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது.